Hi students, 10th standard mathematics question paper எப்படி கேட்பாங்க பார்க்கலாம் இன்றைக்கி. அதாவது டோட்டல் நமக்கு தெரியும், டோட்டல் 100 மார்க்ஸ் நமக்கு தெரியும். அந்த 100 மார்க்ஸை வந்து எப்படி பிரித்து தருவாங்க பார்க்கலாம். பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா 1 மார்க் வரும், 14 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ 14 கொஸ்டின்ஸ்க்குமே ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் 1 mark. So 14 into 1 14 marks. 1 mark மட்டும் பார்ட் 1ல் 14 மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். 14 கொஸ்டின்ஸ்க்கு 14 மார்க்ஸ். பார்ட் 2 பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க அப்படின்னா டோட்டலாக 14 கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதாவது 14 கொஸ்டின்ஸ்னால் நம்ம 1 மார்க்கில் வந்து 14ல் கம்ப்ளீட் ஆகலையா, 15, 16, 17 சொல்லி அந்த கண்டினியூட்டிலே கொடுப்பாங்க. 15லேருந்து 28 வரையும் அந்த கொஸ்டின்ஸே இருக்கும், கொஸ்டின் நம்பர். அதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 14 கொஸ்டின்ஸ் 2 மார்க் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதில் 10 கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும். 14ல் 10, அந்த 10லுமே வந்து 28th question வந்து கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும். 10 கொஸ்டின் அட்டன் பண்ண உங்களுக்கு தெரியும். அந்த 10ல் வந்து 9 வந்து உங்கள் சாய்ஸ். ஒரு கொஸ்டின் மட்டும் 28th question வந்து கம்பல்சரின்றாங்க. புரியுதுங்களா? 14 கொஸ்டின்ஸ் நீங்கள் 14 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த 14ல் 10 நீங்கள் அட்டன் பண்ணணும். 10ல் வந்து 1 கம்பல்சரி கொஸ்டின், 9 வந்து உங்களுடைய சாய்ஸ் வந்து எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். 14 கொஸ்டின்ஸில் வந்து 13 தான் உங்கள் கையில் இருக்கும். 13ல் 9 சூஸ் பண்ணுவீங்க. 1 வந்து கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும். 28th question கம்பல்சரியாக வரும். So 10 questions 2 mark, 10 into 2 20. So 14 1 mark part 1ல், பார்ட் 2ல் 10 கொஸ்டின்ஸ் வந்து 2 மார்க் அட்டன் பண்ணுவீங்க, 20 மார்க்ஸ். பார்ட் 1ல் 14 மார்க்ஸ், பார்ட் 2ல் 20 marks. Part 3 5 marks. 5 marks எத்தனை கேட்பாங்க டோட்டலாக சொல்ல பார்க்கலாம். 5 மார்க்ஸுமே நீங்கள் எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணணும்? 10 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும். ஆனால் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 5 மார்க்ஸ். சேம் சொன்ன இல்லையா, பார்ட் 2ல் 2 மார்க்ஸ் சொன்னே, அதே மாதிரி பார்ட் 3ல் 5 மார்க்கு. 5 மார்க்கில் 10 கொஸ்டின் அட்டன் பண்ணுவீங்க. 10 into 5 50 marks. டோட்டலாக 14 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். 14ல் 10 அட்டன் பண்ணுவீங்க. அதே மாதிரி 42nd question வந்து கம்பல்சரி கொஸ்டின். 10ல் 9 உங்கள் சாய்ஸ், 1 வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணணும். 42nd question வந்து கம்பல்சரி.
அதாவது கொஸ்டின் நம்பர் 29லேருந்து ஆரம்பிக்கும். 5 மார்க்ஸ் 29லேருந்து 42 வரைக்கும் இருக்கும் கொஸ்டின்ஸு. அதில் 42 கொஸ்டின்ஸ் கம்பல்சரின்னு சொல்லி கொடுப்பாங்க. 29லேருந்து 41 வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் ஒரு 9 கொஸ்டின்ஸ் சூஸ் பண்ணி எழுதுவீங்க. So total of 10 questions attend பண்ணுவீங்க 5 மார்க்கில். 10 into 5 50. Part 4 8 marks questions. உங்களுக்கு தெரியும் ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரி கிராஃப் வரும். ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரி என்ன போடுவீங்க? ஏஆர்பி, அதாவது 43rd and 44th question வரும். இப்போ 43ல் ஏஆர்பி, ஏ தெரிஞ்சால் ஏ அட்டன் பண்ணலாம், இல்லைன்னா பி தெரிஞ்சால் பி அட்டன் பண்ணலாம். ஸோ 43, 44, அதாவது ஒவ்வொரு கொஸ்டின்லேயும் these are that choice இருக்கும். இது இல்லைன்னா அதை நீங்கள் அட்டன் பண்ணலாம். 43ல் ஏ த்ரீனா ஏ அட்டன் பண்ணலாம், பி த்ரீனா பி அட்டன், ஏஆர்பி. அப்போ 2 into 8 16 marks. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 8 marks. So 8 into 8, 8 into 2 16. So each questions having 8 marks, 16 marks. இப்போ பாருங்கள், பார்ட் 1ல் 14 மார்க்ஸ், பார்ட் 2 20, பார்ட் 3ல் 50, பார்ட் 4ல் 16. டோட்டலாக 100 மார்க்ஸ் உங்களுக்கு வந்துடும். இதில் மினிமம் பாஸ் மார்க் பார்த்தீங்கன்னா 35 நீங்கள் ஸ்கோர் பண்ணி ஆகணும். அது எப்படி ஈஸியாக ஸ்கோர் பண்ணணுன்னு, பாஸ் ஆகிறலாம் பெரிய வேலை, பெரிய விஷயமே கிடையாது மேக்ஸை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் அசால்ட்டாக அடிச்சு நீங்கள் போயிடலாம். பாஸ்ன்றதை விட அபோவ் 80 வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாம். அது எப்படின்னு நான் போக போக வீடியோவில், வரப்போகிற வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you student. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Keep in touch with me. வீடியோஸ்லாம் கம்மிங் வீடியோஸில் உங்களுக்கு சால்வ் பண்ணி ஒரு கொஷின்ஸாக காமிச்சிருப்பேன். சாப்டர் வைஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you student.